الحمد لله رب العالمين اللهم صل على محمد ان طب نور و دبائی وافیت البدانی و شفایح نور البصاری وایہ و من الشیطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وما رس اللہ رحمۃ للعالمين صدق اللہ العظيم قال رسول الله صلی الله علیہ وسلم ஹைருன்னாசி மன் தாள உமுருகு வ ஹசுன அமலுகு சதக்க ரசூலுல்லாஹி சல்லல்லாஹூ அலைவசல்லம் அல்லாஹூடைய மாபெரும் கிருமையினால் தமிழ்நாடு ஜமாத்துலமா சபையின் சார்பில் நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலைவசல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது மீனாது பெருவிழா இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக வாழுகிற பள்ளப்பட்டியில் எங்களது சபையின் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களின் தலைமையில் சிறப்போடு நடைபெற்று வருகிறார் இந்த விழாவில் முன்னிலை வகித்து கொண்டிருக்கிற இந்த ஊரின் மரியாதைக்குரிய முக்கியஸ்தர்களே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற கண்ணியம் பொருந்திய குளமா பெருமக்களே எங்களது சபையின் மாநில நிர்வாகப் பெருமக்களே மட்டும் இங்கே வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள் உள்ளிட்ட உள்ளூர் வாசிகளை நெறியாளுகை செய்கிற மரியாதைக்குரிய எனது அன்பு சகோதரர் காஜா ஜமாலி டாக்டர் அவர்கள் சொல்வதை போன்று ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழா அது பள்ளப்பட்டியில் நடைபெற்றது என்பது காலத்தால் மறைக்க முடியாத ஒரு நிகழ்வாக அமையப்பட்டிருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹூர் அப்புல் ஆலமி இந்த ஊரில் எங்கள் சபையின் மாநில செயற்குழுவை நடத்தி அதே அரங்கத்தில் கண்மணி நாயகம் சல்லல்லாஹூ அலை வசல்லம் அவர்களின் மீள விழா பெருவிழாவை நடத்துகிற வாய்ப்பை இந்த ஊருக்கு அல்ல நல்கி இருக்கிறான் அந்த வாய்ப்பை எங்களுக்கும் தந்திருக்கிறான் அகம் அருமையானவர்களே கண்மணி நாயகம் சல்லாஹூ அலே வல்லம் அவர்களின் புகழ் அதை எடுத்து சொல்வது அது குரான் சொல்கிற வாக்கை செயல்படுத்துவது அல்லாவின் அவர்களுக்கு நினைவு கூறுகள் என்று சொல்லுகிறான் நேமத்துகளை சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கிறான் என்றால் உம்மத்தே முகம்மதியாவிற்கு இல்லை உலக முழுவதும் வாழுகிற மனித குலத்திற்கு அல்லாஹுவால் தரப்பட்டிருக்கிற நேமத்துகளில் உயர்வான உன்னதமான கண்மணி நாயகம் சல்லாஹூ அலிஸ்லம் என்றால் அல்லாஹ் நேமத்துகளில் கண்மணி நாயகம் சல்ல அல்லாஹூ அலிஸ்லம் அவர்களின் பொறுப்பு அவர்களின் வாரிசலாக இருக்கிற உலமாபுரம் மக்களுக்கு இருப்பதை உணர்ந்து இந்த ஊரில் அந்த விழா எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்க நாலு சமயம் கூப்பாடு போட்டான் என்று ஹதீஸ்ல பார்க்கிறோம் நாலு முறை பிலிஸ் ஒப்பாரி வைத்தான் ஹீன லூயின அவன் லானட் செய்யப்பட்ட பொழுது அவன் ஒப்பாரி வைத்தான் வஹீன ஹுபித்த சொர்க்கத்திலிருந்து அவன் தூக்கி எறியப்பட்ட பொழுது அவன் ஒப்பாரி ஒப்பாரி இட்டான் வகீன பொய்சா கண்மணி நாயகம் சல்லல்லா விளசலம் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது அல்லது குழந்தையாக இந்த உலகத்திலே அவர்கள் பிறந்த பொழுது அவனை ஒப்பாரி வைத்தான் வஹீன உன்சிலத் அல்ஹம்துலில்லாஹி ஆலமீன் என்கிற திருமறையின் முதல் அத்தியாயம் இறங்கிய பொழுது ஒப்பாரி வைத்தான் என்று நாம் பார்க்கிறோம் ஆக நாலு கட்டங்களில் ஒப்பாரி வைத்தான் அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் சல்லல்லாஹூ அலி அவர்கள் பிறந்த பொழுது நபியாக அனுப்பப்பட்ட பொழுது ஒப்பாரி வைத்தான் என்றால் இன்றைக்கும் பலருக்கு மீலாது என்றால் அலர்ச்சியாக இருக்கிறது சில பேருக்கு மீலாது என்கிற பெயரே அலர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த சூழலில் கண்மணி நாயகம் சல்லல்லாஹூ அலி அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த விழா இந்த மண்ணில் மிக சிறப்போடு நடைபெற்று வருகிறது சகாவா கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலிஸ்லாம் அவர்களை எப்படி நேசித்தார்கள் நிச்சயம் அது அதுபோன்று நம்மில் ஒரு துளி அளவிற்கு கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நேசித்திருக்கிறார்கள் உகது யுத்தத்திலே கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலிஸ்லாம் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்கிற வதந்தி பரவிய பொழுது ஒரு பெண் துடியாக துடித்து கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அலையாக அலைந்து தேடி கொண்டு வருகிற பொழுது அவளை தடுத்து நிறுத்தி சொல்லப்பட்டது இந்த யுத்தத்தில் உன்னுடைய கணவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்ட பொழுது இன்னா இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிவுன் என்று சொல்லிவிட்டு என் கண் கண்மணி நாயகத்தை எங்கே என்று தேடுகிறார் மீண்டும் தடுத்து நிறுத்தப்பட்டு சொல்லப்பட்டது உன் தகப்பனார் கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்பொழுதும் இன்னால் இல்லாகி இன்னா இழகி ராஜீவன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் கண்மணி நாயகம் எங்கே இருக்கிறார்கள் அவர்களை பார்த்து விட வேண்டும் என்கிற ஆவலில் அந்த பெண்மணி செல்கிற பொழுது உன் சகோதரனும் கொலை செய்யப்பட்டு விட்டான் என்கிற தகவலும் சொல்லப்பட்ட பொழுது மீண்டும் அதே இன்னால் இல்லாகி இன்னா இழகி என்று சொல்லி இழகி ராஜீவன் என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகத்தை தேடி புறப்பட்டு அலைந்து திரிகிற பொழுது நீ பெற்றெடுத்த மகனும் இந்த இந்த காலத்தில் கொலை செய்யப்பட்டு இருக்கிறான் என்று சொன்னபொழுது அப்பொழுதும் இந்நாள் இல்லாஹி வ இன்னா இளைய ராஜி என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகத்தை தேடுகிற பொழுது கண்மணி நாயகம் சல்லாக குளேஷன் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று அவருக்கு காட்டப்படுகிறது பார்த்த பொழுது அந்த அம்மா சொன்னாங்க அல் முசிபொத்து பாதகே அரசு அல் முசிபொத்து பாதகே அரசு சொல்லல்லா என்று சொன்னார் உங்களை பார்த்த பிறகு என் வாழ்க்கையில் இந்த நிமிடம் வரைக்கும் ஏற்பட்டு இருக்கிறது மகன் இழக்கப்பட்டிருக்கிறார் சகோதரர் இழக்கப்பட்டிருக்கிறார் தகப்பனர் இழக்கப்பட்டிருக்கிறார் அதையெல்லாம் கடந்து கண்மணி நாயகத்தை பார்த்த பொழுது சொன்ன வார்த்தைகள் இருக்கிறது அது முசிபத்து சூழல்லா ஜலலுன் உங்களை பார்த்த பிறகு ஏற்பட்ட அனைத்தும் அது அது சொற்பமானது மிகவும் இலகுவானது என்று சொன்னார்கள் ஆக அப்படி ஒரு நேசத்தையும் பிரியத்தையும் தோழர்கள் அவருடைய வாழ்க்கையிலே விட்டு சென்றிருக்கிறார்கள் அசானு கூட சாபித்து சாயிரு நபி சல்லல்லாஹ் இஸ்லாம் அவர்கள் இப்படி சொன்னார்கள் மாயின் மாயின் மா இன் மதகுத்து பி மக்காலத்தி என் வார்த்தைகளால் கண்மணி நாயகத்தை நான் புகழ வேண்டும் என்று நினைத்தாலும் என்னால் புகழ்ந்து விட முடியும் மா இன் பி மகாலத்தி என் வார்த்தையால் கண்மணி நாயகம் சல்லல்லாஹோலை அவர்களை புகழ்ந்து விட என்று நினைத்தாலும் முழுமையாக என்னால் புகழ்ந்து விட முடியாது லக்கின் லக்கின் மதஹத்து மக்காலத்தி பி மொஹம்மதின் சல்லல்லாஹவலை செல்லும் முகமது சல்ல அல்லாஹூ அவர்களால் என் கவிதை அது புகழுக்குரியது என்று சொல்கிறார் என்றால் எந்த அளவிற்கு கண்மணி நாயகம் சல்ல அல்லாஹூ அலி அவர்களை நேசித்து இருக்கிறார்கள் மீதாத பிரிவளால் என்ன பேசுகிறோம் கண்மணி நாயகம் சல்ல வாழ்க்கை வரலாறு அவருடைய அஹ்ராக்குகள் அனைத்தும் பேசப்படுகிறது அனைத்தும் பேசப்படுகிறது காரணம் அதை எடுத்து வாழ்க்கையிலே கடைபிடித்து கண்மணி நாயகத்தின் வழியில் அவர்களை காண்கிற பாக்கியத்தை சொர்க்கத்தில் அவர்களோடு இருக்கிற பாக்கியத்தை இந்த உம்மத் பெற வேண்டும் பெருவிழாக்களிலும் கண்மணி நாயகம் சல்ல அல்ல அவர்களின் புகழ் உலகத்திலே வரலாற்றிலே இது போன்ற பதிவு தரவுகள் யாருக்கும் இருந்ததில்லை நம்ம பிறந்திருக்கிற உலகத்தில் என்னை பிரசவித்தவர் என் தாய் என்னை பிரசிக்கிற பொழுது யார் செவிலியாராக இருந்தார்கள் என்று யாரால் சொல்லிவிட முடியுமா இந்த ஆஸ்பத்திரியில சொல்ல முடியும் இந்த மருத்துவமனையில் பிறந்தேன் சொல்ல முடியும் வீட்டில் பிறந்தேன் என்று சொல்ல முடியும் எனக்கு பிரசவம் பார்த்தவர் யார் என்று யாராலும் சொல்ல முடியாது ஆனால் கண்மணி நாயகத்தின் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்துல் ரமணி தாய் அன்னி ஷிஃபா அவர்கள் கண்மணி நாயகத்தை பிரசவிக்கிற பொழுது செவிலியராக இருந்திருக்கிறார்கள் என்ற தகவல் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் நபிகள் நாயகத்தின் மடியில் பையனெட்டு குழந்தைகள் அமர்ந்திருக்கிறது என்கிற வரலாற்று பதிவு இருக்கிறது

கடைசி நிகழ்வுகள் கடைசி நிகழ்வுகள் சல்லா அலிஸ்லம் வஃபாத்தான பொழுது அருகில் இல்லாத அபுபக்கர் சித்திக் ரவி அல்லாஹனு செய்தி கேள்விப்பட்டு ஓடோடி வந்து கண்மணி நாயகம் சல்லா அலிசுடைய முகத்தை திறந்து பார்த்து முகத்தை திகன் திறந்து பார்த்து திபுத்த ஹையன் மையத்தன் யார சொல்லா நீங்கள் வாழும் பொழுதும் மரணித்த பொழுதும் நீங்கள் வாழ்ந்த பொழுதும் மரணித்த பொழுதும் மனமாகவே வாழ்ந்தீர்கள் மனமாகவே மையத்தாக இருக்கிற பொழுதும் இருக்கிறீர்கள் என்று சொன்னார்களே அருமையானவர்களே இந்த உலகத்திலே இந்த உங்கத்திற்கு சொல்லப்படுகிற

சிறந்தவர்கள் நீண்ட காலம் வாழ்வதல்ல வாழ்ந்து அமல்கள் யார் புரிகிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்கிற கண்மணி நாயகம் சல்லி தகவலை எனக்கும் உங்களுக்கும் சொல்லி வாழ்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையை எடுத்து சமுதாயத்தில் சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லி அதை கடைபிடித்து வாழ்கிற பொழுது நாம் கண்மணி நாயகம் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்களோடு இருக்கிற பாக்கியத்தையும் நசீபையும் அல்லாஹு ரப்பிஸத் எனக்கும் உங்களுக்கும் தந்தர்ப்பாளிப்பானாக வேண்டி விரும்பி துவா செய்து எனது தோக்குவரையை முடிவு செய்கிறேன் அஸ்லாம் வரமத்துல வரகாத்தும்